MLF பொதுச் செயலாளர் தோழர் வெங்கடேசன் அவர்களே, INTUC பொதுச் செயலாளர் தோழர் நாராயணசாமி அவர்களே, திராவிடர் கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் தோழர் சிவகுருநாதன் அவர்களே, HMS பொதுச் செயலாளர் தோழர் சுப்பிரமணிய பிள்ளை அவர்களே, TTSF Nagaraj அவர்களே, அதே போல நம்முடைய ஓய்வு பெற்ற நல அமைப்பினுடைய ரேமாவினுடைய மாநில பொதுச் செயலாளர் தோழர் ஹர்சன் அவர்களே, திருச்சி சங்கத்தினுடைய தலைவர் தோழர் ஜெயச்சந்திரன் அவர்களே, அதே போல நம்முடைய அலுவலர் சங்கத்தினுடைய மாநில தலைவர் முன்னாள் நிர்வாக இயக்குநர் திரு பாலசுப்ரமணியம் அவர்களே, நல முயற்சி குழு சார்பாக பங்கேற்றிருக்கக்கூடிய திரு கதிரேசன் அவர்களே, அதே போல ராஜாராம் திரு அனந்த பத்மநாபன் கோயம்புத்தூர் சங்க சார்பாக பங்கேற்கக்கூடிய திரு அனந்த பத்மநாபன் அவர்களே, மற்றுமுள்ள நம்முடைய கூட்டமைப்பினுடைய தலைவர்களே, கூடியிருக்கக்கூடிய தொழிலாளர் தோழர்களே, அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கு தமிழகம் முழுவதும் வேலை நிறுத்த அறிவிப்பு கொடுத்திருக்கின்றோம். ஏற்கனவே 4, 5 தேதிகளிலே தமிழகம் முழுவதும் ஒரு சங்கம நிகழ்ச்சியை நடத்தினோம். சென்னையிலே 15, 16 தேதிகளிலே அந்த சங்கம நிகழ்ச்சி என்பது நடைபெற்றது. இந்த சங்கம நிகழ்ச்சியிலே பல்லாயிரக்கணக்கான தொழிலாளர்கள் பங்கேற்றிருக்கிறார்கள். இன்றைக்கு நாம் ஒரு பக்கம் போக்குவரத்து கழகங்களை அரசாங்கம் முழுமையாக செயல்படுத்த வேண்டும், நிறுத்தப்பட்ட பேருந்துகளை இயக்க வேண்டும். 20,000க்கு மேற்பட்ட காலி பணியிடங்கள் இருக்கின்றது. இதிலே உள்ள காலி பணியிடங்களை நிரப்ப வேண்டும். கான்ட்ராக்ட் தொழிலாளிகளை நியமிக்க கூடாது. இது போக்குவரத்து கழகங்களை பாதுகாக்க வேண்டிய முக்கியமான கோரிக்கை. அரசாங்கம் வரவுக்கு செலவுக்குமான வித்தியாச தொகையை கொடுக்க வேண்டும். அடுத்து நம்முடைய மிக முக்கியமான கோரிக்கை, ஓய்வு பெற்ற ஊழியர்களுக்கு அகவிலைப்படி உயர்வு என்பது கடந்த 99 மாதங்களாக வழங்கவில்லை. மொத்த ஓய்வு பெற்ற ஊழியர்கள் 92,000 பேர். இந்த 92,000 பேர்ல ஒரு 60,000 பேருக்கு 99 மாதமாக அகவிலைப்படி உயர்வு வழங்கப்படவில்லை. மீதி இருக்கக்கூடிய 30,000 பேருக்கு 6 வருடமாக அகவிலைப்படி உயர்வு வழங்கப்படவில்லை. இப்போ அகவிலைப்படியிலே கூட ஓய்வு பெற்ற 92,000 பேரில் 60,000 பேருக்கு 2015 ஜூலையினுடைய அகவிலைப்படி உயர்வை கொடுக்கின்றார்கள். ஒரு 30,000 பேருக்கு 2017 ஜனவரியுடைய அகவிலைப்படியை கொடுக்கின்றார்கள். அதே போல குடும்ப பென்ஷன் பெறுவதிலே கூட மிகப்பெரிய அளவிற்கு பாதி தொழிலாளிகளுக்கு குடும்ப பென்ஷன் பெறக்கூடிய குடும்ப பென்ஷனர்களுக்கு 5வது ஊதிய குழு அடிப்படையிலே பென்ஷன் கொடுக்கப்படுகிறது. அவர்களுக்கு பென்ஷன்ல சீலிங் வந்து 22,500 ரூபாய் தான், 22,200. இப்ப உள்ள ஏழாவது ஊதிய கமிஷன் படி 1,12,000 ரூபாய் அவங்களுக்கு சீலிங். ஆக இந்த பென்ஷன் திட்டத்திலே ஒரு முறையான பென்ஷன் திட்டமாக இருந்த இந்த திட்டத்தை இன்றைக்கு அரசாங்கம் சீர்குலைத்துள்ளது. நாம் ஒரு பக்கம் அகவிலைப்படி உயர்வுக்காக போராடி கொண்டே இருக்கின்றோம். போக்குவரத்து செயலாளர் மற்றவர்களை பார்த்தால் நாங்கள் இப்பொழுது தருவோம், இந்த மாதிரி டிஏவை 119 5% மட்டும் கொடுக்க வேண்டும், ரத்து செய்ய வேண்டும் என்று உயர்நீதிமன்றத்திலே ஒரு வழக்கு நடத்தினார்கள். உயர்நீதிமன்றம் அந்த ஜிஓவை ரத்து செய்து தீர்ப்பளித்தது. அப்புறம் டிவிஷன் பெஞ்சுக்கு போனாங்க, டிவிஷன் பெஞ்சும் தீர்ப்பளித்தது. ரேவா சங்கத்து சார்பாகவும் அந்த வழக்கு போடப்பட்டது, அதிலேயும் உயர்நீதிமன்றம் தீர்ப்பளித்திருக்கின்றது. இப்போ அந்த தீர்ப்பை எதிர்த்து, அதாவது அந்த அரசாணையை ரத்து செய்யக்கூடிய அந்த தீர்ப்பை எதிர்த்து சுப்ரீம் கோர்ட்டுக்கு போயிருக்காங்க. கடந்த 2 நாட்களுக்கு முன்னாடி அரசாங்கம் அகவிலைப்படி உயர்வை நிறுத்தக்கூடிய ஜிஓவை ரத்து செய்ததை எதிர்த்து சுப்ரீம் கோர்ட் போயிருக்கு. அப்ப உண்மையிலேயே இந்த அரசாங்கத்திற்கு டிஏ கொடுக்க வேண்டும், அகவிலைப்படி உயர்வை கொடுக்க வேண்டும் என்ற நோக்கம் இருந்தால் இப்படிலாம் அப்பீல் போய் தொழிலாளர்களை காலம் கடத்த மாட்டார்கள், அப்பீல் போய் தொழிலாளர்களை சிரமப்படுத்த மாட்டார்கள். எனவே இந்த அரசாங்கத்திடம் போராடித்தான் நாம் டிஏ வாங்க வேண்டியிருக்கிறது. அதே போல கான்ட்ராக்ட் முறை கூடாது, காலி பணியிடங்களை நிரப்ப வேண்டும் என்று நாம் போராடி வருகிறோம். மாநகர போக்குவரத்து கழகத்திலே டெண்டர் விட்டாங்க, அதற்கு எதிராக நாம் உயர்நீதிமன்றத்துக்கு போறோம். உயர்நீதிமன்றம் ஒரு 10 காரணங்களை சொல்லி, அதாவது கான்ட்ராக்ட் முறையே சமூக நீதிக்கு எதிரானது, கான்ட்ராக்ட் முறை சுரண்டல், கான்ட்ராக்ட் முறை என்பது ஒரு மிக மோசமான முறை, எனவே போக்குவரத்து கழகங்களிலே கான்ட்ராக்ட் முறையிலே தொழிலாளர்களை நியமிக்க கூடாது என்று நீதிமன்றம் தீர்ப்பளித்தது. நேற்றைக்கு முதல் அந்த தீர்ப்புக்கு எதிராக அப்பீல் போயிருக்காங்க. இப்ப அரசாங்கம் நம்முடைய பிரச்சனைகளை தீர்க்க வேண்டும் என்பதற்கு பதிலாக இன்றைக்கு காலம் கடத்தக்கூடிய ஏற்பாடு என்பது இருக்கின்றது. ஊதிய ஒப்பந்தம் என்றால் ஊதிய ஒப்பந்தம் முடிந்தவுடனேயே ஊதிய ஒப்பந்தத்தை பேசுவதற்கான குழு அமைத்து அரசாணை வெளியிடப்படும். ஆனால் அந்த அரசாணையும் இதுவரை வெளியிடப்படவில்லை. 8000க்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள், மரணமடைந்த தொழிலாளர்களுடைய குடும்பத்தினர் வாரிசுக்கு வேலைக்காக காத்திருக்கின்றார்கள். வாரிசு வேலையும் வழங்க மறுக்கப்படுகிறது. எல்லாவற்றையும் விட கொடுமை, 1/4/2003க்கு பிறகு பணிக்கு சேர்ந்த தொழிலாளி அந்த தொழிலாளிகளுக்கு ஓய்வூதியம் என்பதில்லை. 2 நாட்களுக்கு முன்னால் நம்முடைய மாநில நாங்கள் CITU சார்பாக எங்களுடைய சம்மேளன கூட்டத்தை கூட்டினோம். இந்த ஓய்வூதியம் சம்பந்தமாக விவாதிக்கும் பொழுது ஒரு தோழர் பேசுகிறார். காஞ்சிபுரத்திலே ஒரு 1/4/2003க்கு பிறகு பணிக்கு சேர்ந்த தொழிலாளி பணி ஓய்வு பெற்று 3 மாதம் ஆகின்றது. அவர் தினமும் டெப்போவுக்கு வர்றாரு. அவருக்கு பைத்தியம் பிடிச்சிருச்சு. ஆமா, உண்மையிலேயே அவரு கோயில் டெப்போ முன்னாடி இருக்கக்கூடிய கோயில்ல சாமி கும்பிட்டுட்டு எனக்கு எந்த மாதிரி பிரச்சனை தீருமா, போற தொழிலாளி வர தொழிலாளி எல்லாம் கூப்பிட்டு டேய் ஏதாவது போராட்டம் நடத்துங்கடா, போராட்டம் நடத்துங்கடா, ஆண்டவன் தான் இப்படியே வந்து டெப்போ முன்னாடி அந்த தொழிலாளி 1/4/2003க்கு பிறகு வேலைக்கு சேர்ந்த தொழிலாளி பைத்தியமாக தெரிந்து கொண்டிருக்கின்றார். இன்னொரு தகவலை சொன்னார்கள். இந்த ஓய்வூதிய திட்டத்திலே அகவிலைப்படி உயர்வு கிடைக்காத ஒரு ஓய்வு பெற்ற தொழிலாளி அவர் ஓய்வூதியம் வாங்குகின்றார். ஆனால் அவருக்கு வெறும் 9,000 ரூபாய் ஓய்வூதியம். அவருடைய மனைவிக்கு உடம்பு சரியில்லை. கோயம்புத்தூர்ல தினமும் கேட்டிற்கு வர்றார். 1ஆம் தேதி கேட்டுக்கு வந்து என் மனைவிக்கு உடல்நிலை சரியில்லை, எனவே நான் வைத்திய செலவுக்கு பணம் வேண்டும் என்று தொழிலாளர்களிடம் 10 ரூபாய் 20 ரூபாய் கையேந்தி கொண்டிருக்கிறார் நம்முடைய ஓய்வு பெற்ற தொழிலாளி. இது நமக்கு நேரடியாக தெரிந்த தகவல். 90,000 பேருக்கு எத்தனை பேர் எவ்வளவு கஷ்டப்படுகிறார்கள். அதே போல நம்முடைய 1/4/2003க்கு பிறகு வேலைக்கு சேர்ந்த தொழிலாளிகளுடைய 4,000 பேர் பணி ஓய்வு பெற்று விட்டார்கள், மரணம் அடைந்து விட்டார்கள். அந்த குடும்பங்கள் எல்லாம் என்ன கஷ்டப்படுது என்பது நமக்கு இன்னும் தெரியவில்லை. எனவே தொழிலாளர்களிடம் நாம் செல்ல வேண்டும், இந்த அவலங்களை எடுத்து கூற வேண்டும். இன்றைக்கு வேலை நிறுத்தத்தினுடைய தேவையை எல்லா தொழிலாளர்களும் உணர்ந்திருக்கின்றார்கள். இங்கே இருக்கக்கூடிய சங்கங்கள் LPF ஆக இருந்தாலும் சரி, ATP இருந்தாலும் சரி, அவர்களுக்கு நம்முடைய வேண்டுகோள், அரசியல் எல்லோருக்கும் தான் இருக்கின்றது. எங்களுக்கு அரசியல் இல்லையா? CITக்கு அரசியல் இருக்குது. திராவிட முன்னேற்ற கழகத்தை நாம் ஆதரிப்போம், தேர்தலிலே அவர்களோடு இணைந்து நிற்போம். அதே மாதிரி MLFக்கு அரசியல் இல்லையா? AITUCக்கு அரசியல் இல்லையா? HMSக்கு அரசியல் இல்லையா? திராவிட கழகத்துக்கு அரசியல் இல்லையா? எல்லோருக்குமே INTUCக்கு அரசியல் இல்லையா? அரசியல் இருக்குது. நாம் LPFக்கும் ATPக்கும் நம்முடைய வேண்டுகோள், அரசியலை நாம் அரசியல் நடத்துவோம், அரசியலுக்கான போராட்டங்களை செய்வோம். ஆனால் தொழிலாளர்களுடைய பிரச்சனையிலே யாரும் அரசியல் செய்ய வேண்டாம். இந்த அரசாங்கம் தொழிலாளர்களுடைய பிரச்சனையை தீர்க்காவிட்டால், தொழிலாளர்களுடைய நலனுக்கு புறம்பாக செயல்படுமேயானால், நாம் இன்றைக்கு வேலை நிறுத்தம் கொடுத்திருக்கின்றோம். 5ஆம் 4ஆம் தேதி இங்கே ஒரு வாயில் கூட்டம் தமிழகம் முழுவதும் நடக்கின்றது. அதிலே நாம் வேலை நிறுத்தத்தை அறிவிக்க இருக்கின்றோம், வேலை நிறுத்த தேதியை அறிவிக்க இருக்கின்றோம். வருகின்ற டிசம்பர் மாதம் 30, 1, அதே மாதிரி ஜனவரி 2 தேதிகளிலே நாம் பேருந்து நிலையங்களிலே சென்று மக்கள் சந்திப்பு இயக்கத்தை நடத்த இருக்கின்றோம். பணியில் உள்ள தொழிலாளர்களும் ஓய்வு பெற்ற தொழிலாளர்களும் இன்றைக்கு 2 லட்சத்துக்கு மேற்பட்டவர்கள், 2,10,000 பேர் இருக்கின்றோம். நாம் அனைவரும் ஒன்றிணைந்து இந்த இயக்கத்தை முன்கொண்டு செல்லும் பொழுதுதான் பணியில் உள்ள தொழிலாளர்களுடைய பிரச்சனையும் தீரும், ஓய்வு பெற்ற ஊழியர்களுடைய பிரச்சனையும் தீரும். எனவே ஒன்றுபட்ட போராட்டம், வலுவான வேலை நிறுத்தம், வேலை நிறுத்தத்தின் மூலமாக அரசை அமைப்போம், நம்முடைய அநீதிகளுக்கு முடிவு கட்டுவோம் என கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி அனைத்து தொழிற்சங்கங்கள் சார்பாக நன்றி கூறி முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.